ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் துவங்குவதற்கு முன்பாக பும்ரா அவர்களுக்கு காயம் சரியாகாத நிலைமையில் எந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளர் அணியில் சேர்க்கப்படுவாங்க அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கக்கூடிய நிலைமையில் தற்போது முகமது சிராஜ் அவர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு rohit sharma அவர்களிடம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இதற்கு rohit sharma அவர்கள் ஒரு வாக்குறுதியும் கொடுத்துருக்காங்க. ஆனால் கௌதம் கம்பீர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுக்கு எதிராக தற்போது rohit sharma அவர்கள் ஒரு முடிவை எடுக்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளராக தேர்வு செய்யப்பட்டதில் இருந்து அவங்க அணிக்கு தேர்வு செய்யக்கூடிய வீரர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. காரணம், ஐபிஎல்ல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்காக சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய அனைத்து வீரர்களையும் இந்தியாவுக்காக அவங்க விளையாட வைக்கிறாங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர், ரமன்தீப் சிங், ரிங்கு சிங், ஹர்ஷித் ராணா, வருண் சக்கரவர்த்தி அப்படின்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க எல்லாருமே கொல்கத்தா அணி கப்பை ஜெயிக்கும் போது இவங்க அணியில் முக்கிய பங்காற்றிய வீரர்கள். இவங்க அனைவரையுமே தற்போது இவங்க பார்த்தீங்கன்னா சர்வதேச போட்டிகளில் இந்திய அணிக்காக விளையாட வச்சுட்டாங்க. இதனைத் தொடர்ந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு தற்போது ஏற்கனவே பதினைந்து பேர் கொண்ட பட்டியல் இந்திய அணிக்காக அறிவிக்கப்பட்டுச்சு. அதில் தற்போது ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் இடம் பெற்றிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய காயத்தின் தன்மை தற்போது வரைக்கும் சரியாகவில்லை. அப்படி இருக்கும்போது அவங்க சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணிக்காக களமிறங்காத பட்சத்தில் அவங்களுக்கு பதிலாக முகமது சிராஜ் அவர்கள் இடம்பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க அனைவருமே. காரணம், அவங்க தான் தற்போது ஓடிஐயுடைய நம்பர் ஒன் வேகப்பந்து வீச்சாளர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் கௌதம் கம்பீர் அவர்களோ கொல்கத்தாவை சேர்ந்த cricket வீரரான ஹர்ஷித் ராணா அவர்களை களமிறக்க வேண்டும் அப்படின்னு அவங்க ஆவலோடு இருக்காங்க. ஹர்ஷித் ராணா அவர்கள் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பந்தை வீசினாலுமே கூட அவங்க அதிகமாக ரன்களை வந்து வாரி வழங்குறாங்க. இதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் அவரை எடுப்பதற்கு ஆர்வம் காட்டவில்லை. அதே சமயத்தில் தற்போது நம்பர் ஒன் ஓடிஐ பவுலராக இருக்கக்கூடிய முகமது சிராஜ் அவர்களோ தற்போது rohit sharma அவர்கள் தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் எனக்கு முக்கியத்துவம் சுத்தமாக கொடுக்கல, ஹர்ஷித் ராணாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் விளையாட முடியுமா, நான் இப்போதுல இருந்தே பயிற்சியை துவங்கட்டுமா அப்படின்னு அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதற்கு தற்போது rohit sharma என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக பும்ரா விளையாடலை அப்படின்னா அவருடைய இடத்துல நீ தான் களமிறங்குவ, ஹர்ஷித் ராணாவை விட உனக்கு நாங்கள் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுப்போம், நீ தான் அணியில் இடம்பெறுவ, அதற்காக நீ இப்போதிலிருந்தே பயிற்சி துவங்கிடு அப்படின்னு rohit sharma அவர்களும் நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் கௌதம் கம்பீர் அவர்களோ ஹர்ஷித் ராணா அவர்களை களமிறக்குவதில் தற்போது உறுதியாக இருக்காங்க. இதனால் இந்த ஒரு விஷயத்தில் தற்போது கேப்டனான ரோஹித் சர்மாவுக்கும் தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீருக்கும் இடையே தற்போது கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இரண்டாவது ஓடிஐயில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணாவை வெளியில் உட்கார வைக்கலாம் அப்படின்னு rohit sharma அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் கௌதம் கம்பீர் அவர்களோ ஹர்ஷித் ராணா கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் இருந்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. அதன் காரணத்தினால தான் அவங்க இரண்டாவது ஒரு நாள் போட்டியிலையும் களமிறங்கினாங்க. அந்த போட்டியிலையும் அவங்க அதிகமான ரன்களை வாரி வழங்கிவிட்டு ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும்தான் வீழ்த்தியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தற்போது பும்ராவுக்கு பதிலாக சாம்பியன்ஸ் டிராபியில் எந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளர் களமிறங்க போகிறாங்க அப்படிங்கிறது தற்போது பெரிய கேள்விக்குறியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.